மும்பையில் போய் நான் இப்போ ஹிந்தி மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஓ.
எங்கள் அப்பா வந்து நான் மியூசிக் பண்ண போகிறேன் பார்த்துன்னு. எங்கள் அப்பா என்ன அப்படியே பார்த்தாரு, என்ன மியூசிக்கா முண்டோ, நீ தான் மியூசிக் பண்ணி சே.
ம்.
அவருக்கு தெரியாத இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வந்து கிட்டார்.
கிட்டார் மட்டும் தான். ம்.
ஆமாம், அது வெஸ்டர்ன் கார்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் இல்லையா?
ஆமாமா.
ஸோ அதனால நான் கிட்டார் கற்றுக்கிட்டு தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட மயிலாப்பூரில், அங்கே தான் Ilaiyaraaja was one year my senior.
ஓகே.
Bombay பிளாக்னு ஒரு drug, I got used to that drug. அது கருப்பாக இருக்கும். அந்த ட்ரக் வந்து டுபாக்கில் மிக்ஸ் பண்ணிட்டு அது இருக்கும்.
நம்பவே முடியலங்க. நீங்க ஒரு ஹெல்த் ஃப்ரீக், நீங்க எப்படி ட்ரக்?
அது that time was ஆமாம்,
இப்ப பாருங்க, எல்லாமே ஒரு டாப் பொசிஷன்ல இருக்க நிறைய ஹீரோஸ் கன்சியூம் பண்ணி இன்னைக்கு losing their career.
not only career,
Okay.
Chennai city was this thing golden triangle in south.
ம்
அப்போ ஐஐடிக்கெல்லாம் போகும்போது இது கார் ஃபெண்டர் இருக்கும் இல்லையா, அந்த ஃபெண்டர் மேலே வந்து எங்களுக்கு த்ரீ கிலோஸ் ஆஃப் ஹெரான் எடுத்துன்னு வந்தாங்க.
ம்
அப்படியே ஃபெண்டரில் இருக்கிற ஹெரான் எல்லாம் மூக்க வச்சு இழுத்துருவோம்.
ம்.
இழுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே நீயும் அர்ச்சனா ரெண்டு பேரும் லவ்வர்ஸு. இந்த பொண்ணு வந்து பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கா. அர்ச்சனாவும் நீயும் சேர்ந்து மெட்ராஸ் சிட்டியில் ஒரு வீடு கட்டுங்க. அப்புறம் சார் என்ன அதான் கதை. I was supposed to get the best supporting actor for that film. But இப்போ இந்த காலத்தில் பாருங்க, எந்த கண்டமும் அவார்ட்ஸ் வாங்கிடுறான், இன்க்ளூடிங் இந்த இந்த நாட்டு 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 அந்த அந்த படத்துக்கு போய் அவார்டு.
நான் எனக்கு தெரியும். இப்போ நீங்க உங்க ஃபேமிலி எனக்கு தெரியும், உங்க அண்ணன் எனக்கு தெரியும். ஏன்னா your he is a very beloved master of us Holy Angels Convent students.
ஆமாம்,
அதே மாதிரி ஹோலி ஏஞ்சல்ஸ் ஹீரோயினே உங்களுக்கு அமைச்சிட்டாங்க அர்ச்சனா.
ம்
ஸோ சொல்லவே முடியும். But your family was totally away from movies. How did you get the interest?
Actually I wanted to become a musician.
Okay.
எங்கள் அப்பா மியூசிக் டைரக்டர் தான். பழைய காலத்து இந்த மஞ்சள் மகிமை, அப்புறம் இந்த காலம் மாறி போச்சு.
ம்.
நான் நான் வந்து ஆர்டி பர்மனோட ஃபேன்.
ஓ, ஓகே.
ஆர்டி பர்மன் மியூசிக் ரொம்ப பிடிக்கும். சுராலியா, அப்புறம் தம்மருதம், இந்த பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன் வீட்டில்.
ம்.
அப்போது எங்கள் அப்பா எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தொட்டா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாசிக்குவார்.
வாவ். Ah.
நஞ்சப்பான்னு ஃப்ளூட்டு பிரமாதமாக ஃப்ளூட் வாசிப்பார்.
ஓகே
அவர் இளையராஜுக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட தான் வாசிச்சுட்டு இருந்தார்.
ஓகே
அவர் அவருக்கு விட்டு கொடுத்து வாசிக்க சார், நான் சரியாக வாசிக்கல. ஏன் நஞ்சப்பா என்ன அப்படி வாசிக்கிற, இப்படி கூட அந்த ஃப்ளூட்டு அவர் மண்டையில் மடிச்சு இதை இப்படி எனக்கு வாசிக்கிறார்.
okay okay.
இது முடியல வானால என்ன நீ பெரிய மியூசிஷியன் அந்த திட்டுவார்.
ம்.
ஆ மாஸ்டர் மாஸ்டர் எடுத்துட்டு வாசிப்பார். அது மாதிரி clarinet, violin, double bass, keyboard.
okay.
அவருக்கு தெரியாத இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வந்து கிட்டார். ஆமாம், அது வெஸ்டர்ன் கார்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் இல்லையா, அது வெஸ்டர்ன் இது அவ்வளோ இது அவ்வளோ டச் இல்லை அவர்.
கிட்டார் மட்டும் தான். ம். ஆமாமா. டச் இல்லை. ஓகே
ஸோ அதனால நான் கிட்டார் கற்றுக்கிட்டு தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட மயிலாப்பூரில், அங்கே தான் Ilaiyaraaja was one year my senior.
ஓகே Okay.
மும்பையில் போய் நான் இப்போ ஹிந்தி மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஓ.
எங்கள் அப்பா வந்து நான் மியூசிக் பண்ண போகிறா பார்த்துன்னு. எங்கள் அப்பா என்ன அப்படியே பார்த்தாரு, என்ன மியூசிக்கா, மியூசிக் ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு?
ம். ம். <laughs>
ம் முண்டா நீ தான் மியூசிக் பண்ணி சே போய் படுற புக்கு படி படி என்னவாரு.
ஓகே.
அப்போ நான் எங்கள் அம்மா கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், பாருமா அப்பா வந்து படிக்க சொல்ல, அம்மாடா படிக்கலாம் இல்லை நான் கூட மியூசிக் பண்ணோன்னா சரி போய் அவர் கே அவர் என்ன சொன்னார், அவருக்கு உனக்கு சாணா பார்த்து தெரியாதுன்னு அப்படி கிண்டல் பண்ணாரு.
ம். ம்.
எங்கள் அம்மா போய் சண்டை போட்டுக்கினாங்க. அவர் என்னது பசங்க ரொம்ப மியூசிக் எதுன்னு எடுத்துன்னு போங்க, உங்கள் ஃப்ரெண்டு நௌஷாத் இருக்காரு, அவர் அவருக்கு ஒன்றுமே தெரியாது.
ம். ம்.
அவனு என்ன இல்லை அவர் கிட்டாரில் நல்லா வாசிப்பா எடுத்துன்னு போவாங்க.
ம்.
தலைவலி விடுறதுக்கு நம்ம மும்பை பாம்பே எடுத்துன்னு போனாங்க எங்கள் அப்பா.
ஓகே.
எடுத்துன்னு போய் நௌஷாத் சார்கிட்ட சேர்த்து விட்டாங்க.
ம்.
சேர்த்து உடனே அங்கே வந்து நௌஷாத் சார் முதல் கல்யாணத்தில் பாபான்னு ஒருத்தர் பிறந்தார்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் இறந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது மறுபடியும் பண்ணி பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது பொண்டாட்டிக்கு வந்து ஆறு பொண்ணுங்க.
ஓகே.
அப்புறம் சமீர் சமீர் ரஹ்மான் ஆறு பொண்ணுங்க. அப்புறம் இக்கு இக்பால் அவன் தான் கடைசி பையன்.
ஓகே.
ஸோ மூணு பசங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கு ஒரு பையன், ரெண்டாவது சம்சாரத்துக்கு வந்து எட்டு பேர்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன நௌஷாத் அவங்க சார் வீட்லேயே விட்டு விட்டாங்க.
ம்.
அவங்க டைனிங் டேபிள் அங்கேருந்து இது இங்கே இந்த லென்த் இருக்கும், எல்லாரும் உட்காந்துப்பாங்க.
ம்.
பானுபேட்டா கிதர பானுபேட்டா கபலோ.
ம்.
ஆனால் அது ராஜு ஓடி வந்து அப்பா அப்பா பல்லாரு அப்பா கீழே வந்தோடனே எல்லாரும் உட்காந்து எல்லாம் ப்ரே பண்ணிட்டு பானுபேட்டா கல்சே ஜப் மை காரம் தும்பி ஆனா சப் மில்கே காய்ங்க, நாளையிலேருந்து நீ நம்ம எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்ணும்.
ம். ம். அப்படின்னா என்ன அர்த்தம் ஜி? ஓகே.
ஆ ஓகே, அது நானே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், நீ நல்ல மியூசிஷியன் மியூசிஷியனாக வரணும்.
ம்.
அப்புறம் சாயந்தரம் எல்லாம் முடிச்சோடனே அவர் அப்போது சிகரெட் சாப்பிடும்போது அவர் கிரேவன் கிரேவன் ஏ அதுவும் ஒரு பிராண்டு.
ம். ம்.
அவர் சவானு வாக்கிங் சேலங்க.
ஓகே.
ஆனால் காட்டு ரோட்டில் ரெண்டு பேரும் அப்படியே நடந்துகிட்டு இருப்போம்.
ஓகே.
அவருக்கு கிரேவன் அப்படி சிகரெட்டு சாப்பிட்டு நான் பக்கத்துலேயே நடந்துட்டு இருப்பேன்.
ஓகே.
அப்புறம் நைட் ஆனோடனே சமீர் ரஹ்மான் ஓடி வந்துடுவான். அவங்க அப்பா கிட்ட இருந்து ரெண்டு சிகரெட்டு இந்த பேக்கெட்லேருந்து திருடி வந்து பண்ணு பண்ணு.
ம்.
இதான் அக்ஷர் அங்கிள் ஹவுஸு, எதிர்க்கு ரோடு, அந்த பக்கம் காட்டர் அந்த காட்டர் ரோடு பீச்.
ஓகே.
அங்கே பீச்சுக்கு பீச்சில் ரெண்டு பேரும் குதிச்சுட்டு அங்கே தம் அடிச்சுட்டு சா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கே தம் அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு நாளைக்கு காலேஜ் ரெண்டு அவங்க அவங்க காலேஜ்லேயே என்ன சேர்த்து விட்டாங்க.
அது எந்த ஊர்ல அது?
மும்பை.
மும்பை.
நௌஷத் அந்த சமீர் ரஹ்மான், அப்புறம் குஞ்சி அவர் ஒரு செகண்ட் டாட்டர்.
ஓகே.
நாங்கள் எல்லாரும் கிளாஸ்மேட்ஸ் அங்கே.
ம்.
நான் வந்து பின்னாடி உட்காந்துருப்போம், நானும் ராஜு நாங்கள் பின்னாடி உட்காந்துருப்போம். உட்காந்து எங்கள் முன்னாடி பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க, அதோட ஜடை இந்த இந்த பொண்ணோட ஜடை முடி கட்டுருவோம்.
ஓ.
அவங்க எதிர்க்கும் போது ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி கலாட்டெல்லாம் நிறையா பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் வந்து, பானு நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ண போகிறோம், யாராவது நீ கிட்டாரில் நல்லா ப்ளே பண்ணுவேன், ஒரு நாலஞ்சு பாட்டுங்க, ஒரு ஹிந்தி, இன்னும் ரெண்டு ஹிந்தி பாட்டுங்க, ரெண்டு பெங்காலி சாங்ஸு அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி வாய்ஸை செலக்ட் பண்ணி you select some sing, we can have some program.
ம்.
Next your Naushad uncle is coming as chief guest.
ம்.
So அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதெல்லாம் பண்ணும்போது தான் மும்பையில் வந்து பேண்ட்ரா அண்ட் லிங்கிங் ரோடுக்கு நடுவில் கார்னு ஒரு பிளேஸ் இருந்தது.
கர் ஆ.
அந்த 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 காரில் தான் இது இந்த ஹோட்டல் இருந்தது, Caesars palace.
Okay okay.
அங்கே வந்து night eight to night twelve o'clock வரலும் கிட்டார் ப்ளே பண்ணால் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க, ப்ளஸ் சாப்பாடு.
ஓகே. ம்.
எனக்கு நௌஷத் அங்கிள் வீட்லேயே இருக்கிறது, அவருக்கு ஏழு மணிக்கு வீட்டு வெளியே போகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ம்.
நானும் ராஜும் திருட்டுத்தனமாக தான் வெளியே போய் தம்மடிச்சு வந்துடுவோம் உள்ள. அப்புறம் டிசம்பர் ஆனோடனே அங்கிள் கிட்ட சொன்னேன், अंकल मैं हॉस्टल में ज्वाइन करूँगा।
ம்.
क्या बेटा, क्या इधर अच्छा नहीं?
ம்.
नहीं नहीं अंकल, इधर बहुत अच्छा अंकल, लेकिन हमारा कंबाइन स्टडीज है, इसीलिए हम फ्रेंच सब उधर बातें करते तो उधर आसान होगा मुझको, मैं उधर जाके ये एग्जाम्स होने के बाद मैं इधर आ जाऊँगा।
ம். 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 ஓகே.
अच्छा बेटा, जैसे आपका मर्जी, लेकिन एवरी संडे तो इधर आके तुम्हारा प्रेजेंट வந்து இது பண்ணி ப்ரெசென்ட் பண்ணி பண்ணணும்.
அதாவது எவ்ரி சண்டே நீங்க வரணும்னு சொல்லியிருக்காரு. ஆ. ஆ.
அங்கே அங்கே போய் சேர்ந்துட்டு அங்கே ஜா அங்கே இப்போ கம்பைன் ஸ்டடி அது அது கலாட கலாட பண்ணிட்டு அப்படியே இருந்தோம். இருந்துட்டு நைட் ஆனோடனே எயிட் ஓ கிளாக் போயிடுவோம்.
ம்.
போயிட்டு அந்த மதர் சென்ட் தெரிசா சர்ச் சர்ச் ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த சர்ச் தான் எக்யூப்மெண்ட் கொடுப்பாங்க எங்களுக்கு.
ஓகே.
அந்த எக்யூப்மெண்ட் வச்சுட்டு எங்கள் கல்யாணத்துக்கு இப்போ ப்ளே பண்ணுறது அப்படியெல்லாம் ப பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
பண்ணும்போது பாம்பே பிளாக்னு ஒரு drug, I got use to that drug.
Okay. Okay.
அது கருப்பாக இருக்கும். அந்த ட்ரக் வந்து டுபாக்கில் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டு அது இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கிராஸ்,
நம்பவே முடியலங்க. நீங்க ஒரு ஹெல்த் ஃப்ரீக், நீங்க எப்படி ட்ரக்?
அது that time was teenager தானே.
ஆ.
ஆப்கானிஸ்தான் கிராஸ், அதுக்கப்புறம் ஆசிட், ஆசிட் பிளாட்டிங் பேப்பரில் வரும், கிறிஸ்டல்ஸாக இருக்கும்.
ம். ம்.
அது கிறிஸ்டல் வந்து அப்படி நாக்கோட தட்டை அப்படி ஹையோ ஆகிடும் அந்த கிறிஸ்டல்ஸ்.
ம். ஓகே.
அது மாதிரி எல்லா ட்ரக்ஸும் ஃபுல்லாக இறங்கிட்டேன்.
ம்.
எங்கள் அம்மா என்னை பார்க்க வந்தப்போ பார்த்துட்டு இப்படி அப்படி இருந்தேன், என்னடா நீ என்னடா ஆள் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
நீ நான் என் பணத்து மேலே நீ தாண்டி தான் போனோம், நான் வா இமிடியேட்டாக மெட்ராஸ் வந்துடுறேன்.
ம். ம்.
அம்மா எக்ஸாம்ஸ் வருதும்மா, எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு எக்ஸாம் வேணும் ஒரு மணம் கட்டி வேணும் இல்லைம்மா முடிச்சுட்டு அது அசிங்கமாக இருக்குமா, நான் சத்தியமாக இனிமேல் தர மாட்டேது இல்லை.
ம். <laughs> ம்.
அவங்க அம்மா வச்சுட்டு பட் ட்ரக்ஸ் என்னால் விட முடியல.
ம்.
எக்ஸாம்ஸ் எழுதிட்டு நானும் சென்னை வந்துட்டேன்.
ம்.
சென்னை வந்துட்டு இங்கேயே ட்ரக்ஸ் என்னால் விட முடியல.
ஓகே.
அப்போது Murthy master enter my life.
அதான். ம்.
அவர் என்ன உனக்கு ரொம்ப போதையாக கொடுக்குற ஒரு மெடிசன் இருக்குது, அது கொடுக்குறேன்.
ம்.
அந்த ட்ரக்கு நீ யூஸ் பண்ணானே இந்த ட்ரக்ஸ் எல்லாம் இதுக்கும் உதவாது, வான்னு எடுத்துன்னு போய் என்ன மார்ஷல் ஆர்ட்ஸை போட்டேன்.
ஓகே. ஓகே.
இது என்ன ஒரு வாரம் பண்ணு, அதுக்கப்புறம் நீ எந்த ட்ரக் வேணா நீ பண்ணிக்க, நானும் ஒன்று என்கரேஜ் பண்ணுறேன், நானும் பண்ண தரேன்.
ம். ம்.
இது மட்டும் ஒன் வீக் எனக்கு எனக்காக பண்ணு. ஒன் வீக் அப்படி பஞ்ச் பஞ்ச் பண்ணுறது, ஒரு பிளாக் பண்ணுறது, இது இதெல்லாம் பா பண்ண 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 இல்லை நான் அறியாமே என்ன அறியாமே ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு Confidence, Solid, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்.
ம். Okay. It's nice. லவ்லி. ஆ.
இதெல்லாம் பில்டப் பண்ணுறேன். ஒரு ஒன் வீக் அப்புறம் டென் டேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தூரத்தில் எவனா தம் அடிச்சா எனக்கு இரிட்டேஷன் ஆகும்.
ஓகே.
அன்னைக்கு விட்டது தான் சிகரெட்டு கிகரெட் தண்ணி கிண்ணி எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு.
Oh nice, very good.
That Martial arts gave me this profession.
ம்.
It's given me discipline. It's given me punctuality. It's taught me my lesson in my life.
ம்.
That's where uh, அதான் my brother is my guru and he's everything for me.
இல்ல, இப்போ நீங்க வந்து ட்ரக்ஸை பத்தி இவ்வளவு சொல்றீங்க.
ஆமாம்
இப்ப பாருங்க, எல்லாமே ஒரு டாப் பொசிஷன்ல இருக்க நிறைய ஹீரோஸ் கன்சியூம் பண்ணி இன்னைக்கு லூசிங் their career. இந்த மாதிரி ஆளுங்களை பத்தி என்ன சொல்றீங்க?
Not only the career, see, they don't know because they got the age, they think this will last forever, which will which the body cannot take.
ah, புரியுது.
So அந்த சின்ன வயசுலயே எங்கள் அண்ணன் வந்து ஒரு அஹ், எனக்கு குரு மாதிரி. அவர் இது சொல்லி தான் எனக்கு I slowly got away from that.
ம்.
இல்லைன்னா அவளோட மீன் ட்ரக் எந்த மூலையிலையோ இது தெருவில் கடந்திருப்பேன்.
ஆமா, நிச்சயமா.
Which is your best friend in the world சொல்லுங்க?
பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்ம நமக்கு தான். ஆக்சுவலா நம்ம நமக்கு தான் ஃபர்ஸ்ட். நம்ம நம்மளை பார்க்க.
நம்ம நம்ம நமக்கு தான்.
Correct.
Not even your wife, your brother, your mother, your friends, யாருமே கிடையாது.
ம். ஆமா, கண்டிப்பா. நம்மள நம்ம நேசிக்க ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட்.
இ- இ- இந்த பாடியில வந்து உங்க ஆத்மா எதுக்கு இருக்கு?
ம்.
நல்ல எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த எனர்ஜி கொடுக்குற பாடி வந்து நம்ம இது அது இந்த கிட்னிஸ் இருக்கு.
டேமேஜ் பண்ணக்கூடாது.
கிட்னிஸ் கிட்னிஸ் அப்புறம் இன்டெஸ்டைன்ஸ் இதெல்லாம் இருக்கு. நான் சாப்பிட்ட உடனே ஃபர்ஸ்ட் சாப்பாடு வயிற்றுல போகும்.
ம்.
வயிற்றுல இன்டெஸ்டைன்ஸ் வந்து அதை டைஜஸ்ட் பண்ணி லிவருக்கு அனுப்பும்.
கண்டிப்பா.
லிவர் அது பியூரிஃபை பண்ணி பிளட் செல்ஸ்க்கு அனுப்பும்.
ம்.
பிளட் செல்ஸ் வந்து white corpuscles, red corpuscles.
ம்.
They are the corpuscles that give us energy. இப்போ இப்படி இருக்கு, அப்படியே பஞ்ச் பண்ணோம், இப்படி பஞ்ச் பண்ணோம், அது எதுக்காக இது எந்த ஆக்ஷன் பண்ணோம், இல்லை அப்ஷாட் அடிக்கணும், இது எல்லாத்துக்குமே you need energy.
ம். ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
Energy is given by these cells.
ம். யா.
இந்த செல்ஸை நம்ம வீக் பண்ணிட்டோம் நானும்
ஒண்ணுமே பண்ண முடியாது லைஃப். அவ்வளவுதான்.
அப்படி இப்படி ஆயிடும். ஸோ நம்ம வந்து அப்யூஸ் பண்ணாம நம்ம ஒ- கடவுள் கொடுத்த நம்ம கடவுள் கொடுத்த ஃபேஸ் நம்ம எப்படியும் மாற்ற முடியாது. இப்போ இந்த காலத்துல அதுவும் மாத்திடுறாங்க, பிளாஸ்டிக் சர்ஜன் அது இது பண்ணி மாத்துறாங்க.
ம். கண்டிப்பா.
பட் இருந்தாலும் natural face natural face. But health நம்ம கையில் இருக்கு.
Health is wealth actually.
Very true. இப்போ suppose you richest man in the world and you got cancer, you can't cough, you can't eat, you can only eat grass and whey.
Health is wealth. Waste.
What is the point of living?
Hmm. Very true.
So you need a good health and uh, good health and good mind.
But நீங்க சொன்னது ஒரு நல்ல பாயிண்ட். ஆக்சுவலாக சொல்ல போனா இப்போ எக்ஸசைஸ், இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் வந்து you have given some clues for them to get out of this habit.
Yeah, yeah, yes, yes.
நிச்சயமா அது ஒரு நல்ல க்ளூ. ஆக்சுவலாக சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது.
அது வேற. அஹ், நான் ட்ரக்ஸ் எடுக்கிற டைம்ல வந்து நைன்டீன் செவன்ட்டி செவன்ட்டி ஒன்ல வந்து T Nagar was the golden triangle.
ம்.
Golden ட்ரையாங்கிள்னா it's a hub.
ம். O,
It was golden triangle for drugs.
அப்படியா? Okay.
Chennai city was this thing, golden triangle in south.
ம். ம்.
அப்போ ஐஐடிக்கெல்லாம் போகும்போது இது கார் ஃபெண்டர் இருக்கும் இல்லையா, அந்த ஃபெண்டர் மேலே வந்து எங்க- எங்களுக்கு த்ரீ கிலோஸ் ஆஃப் ஹெராயின் எடுத்துன்னு வந்தாங்க அமெரிக்காவில்.
ம். ஓ.
அது அவங்க நாங்கள் எல்லாம் ப- பண்ணப்பட்டு அப்போ அந்த காலத்து அஞ்சாயிரத்துக்கு வாங்கினோம்.
ம்.
வாங்கிட்டு கார் ஃபெண்டர் மேலே அப்படியே போட்டுருவோம்.
ம்.
அதெல்லாம் போயிட்டு இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு எடுத்து அது ட்விஸ்ட் பண்ணி மூக்கில் பக்கத்தில் இருக்கு அப்படியே ஒருத்தர் இழுத்துக்கின்னு போவோம்.
ம். ம்.
அப்படியே சென்டரில் இருக்கிற ஹெராயின் எல்லாம் மூக்கை வச்சு இழுத்துருவோம்.
ம்.
இழுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்படி அடிச்சிடும்.
ம்.
அது மூணு நாள் அப்படியே.
ஆனா இப்போ அதை நினைச்சா உங்களுக்கு கிண்டலா இருக்குல்ல அந்த
இப்போ அது நினச்சா அது என்ன, how stupid we were to do all those things.
ah கண்டிப்பா, நிச்சயமா.
அந்த செகண்டுக்கு நல்லா இருக்கும் அது.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் செகண்ட் தேர்ட் வந்து லெக்ஸ் எல்லாம் knees will start, this thing will feel weak. ஐயோ அது எல்லாம் யாராவது கொலை பண்ணிட்டு எப்படி அவங்ககிட்ட இருந்தால் எப்படியாவது அது அடையலாமா அன்றது என்ன என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
முடியல. ஆ. ம். ம்.
அந்த டெஸ்பரேட் இதுக்கு போயிடுவீங்க சுச்சுவேஷனுக்கு.
கண்டிப்பா.
ஸோ ஆல் this, so எங்கள் எங்கள் அண்ணனால I this thing and because of this profession I got a beautiful film called நீங்கள் கேட்டவை.
ம். ஆமா.
நீங்கள் கேட்டதுக்கப்புறம் பாலு சார் சொன்னார், பானு இந்த ப- போன படத்தில் நல்லா பண்ணிட்டு ஓகே, பட் இப்போ வந்து நான் மம்முட்டியோட படம் படம் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அது மம்முட்டியை வச்சு யாத்ரான்னு அது ஆஹ், மம்முட்டியும் சோபனா பண்ணுறாங்க. தெலுங்குல வந்து நீயும் அர்ச்சனா பண்ணுறீங்க.
ம்.
சார் ஓகே சார்னா அது அஹ், நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கட்டும் உனக்கு, ஆஹ், நம்ம அது படம் பண்ணலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாலு சார் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பானு இமிடியேட் ஆஃபீஸ்க்கு வாங்க. என்ன சார்? ஒரு தமிழ் படம் பண்ண போகிறோம் சார். அப்படியா சார்? அது கதை சொல்லணும் வாங்கன்னு. உடனே அடி தடி போ- ஓடி போன அவர்கிட்ட. அவர் பா பாலு சார் வந்து பாலாஜி எடிட்டிங் ரூமில் இருந்தார். அவர் சத்மா ஹிந்தியில் எடிட் பண்ணி எடிட் பண்ணிட்டு இருந்தார் அவர். ஸோ பொண்ணு பானு உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் சொன்னேன். டூ மினிட்ஸ் உட்காந்து டூ மினிட்ஸ் அஞ்சு மணி நிமிஷம் அது பத்து நிமிஷம் ஆச்சு வரல. அப்புறம் மறுபடியும் வெளில போனேன். ஆ சாரி பானு ஃபொகாட்னு சொல்லிட்டு மூடிட்டு வெளியே வந்தார். ஆ சரிங்க சார் கதை. என்ன பானுவோட அவசரப்படுறீங்க? ஃபஸ்ட்டு பிலாலில் சமோசா வர வைக்கலாம். சமோசா வர வச்சார். டீ வர சார் இதெல்லாம் வேண்டாம் சார், கதை வேணும் சார். இருப்பா சொல்கிறேன், நம்ம எப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம ச- எல்லா ப- எல்லா வேலையும் பண்ணுறது வயிறுக்காக தானே. இது ஃபுல் ஃபுல் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டு என்னால் எப்படா கதை சொ சொல்லுவாருன்னு. சரி வாங்க வாங்க உட்காருங்க. உட்கார வச்சுட்டு ம், நீயும் அர்ச்சனா ரெண்டு பேரும் லவ்வர்ஸு, வந்து வேறு கம்பெனியில் வே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த இந்த பொண்ணு வந்து பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு இருக்கா. இப்போ அர்ச்சனா வந்து அர்ச்சனாவும் நீயும் சேர்ந்து மெட்ராஸ் சிட்டியில் ஒரு வீடு கட்டுங்க. அப்புறம் சார் அதான் கதைங்க
வீடு.
அப்படின்னு. என்ன சார் எனக்கு புரியலையே சார். இல்லை மனு, நீயும் அர்ச்சனா லவர்ஸு மெட்ராஸில் ஒரு வீடு கட்டுறீங்க. அப்புறம் என்ன சார் வீடு கட்டினதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அதான் கதை வானு. என்ன சார் இது என்ன கிண்டல் பண்ணுறீங்களா என்ன? என்ன என்ன வாரினதுக்கு தானே கூப்பிட்டுருக்கீங்க. அது என்னம்மா அப்படி பேசுறீங்க? வீடு கட்டுறதுன்னா என்ன சாதாரணமாக? ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும். சார் இடம் இருக்குது. இடம் இருந்தால் அது முனிசிபல் பர்மிஷன் வேணும். அப்புறம் கிணறு வெட்டுறதுக்கு எம்எம்டி சாங்ஷன் வேணும். அப்புறம் வீடு கட்டுறதுக்கு லோன் வேணும். ஆ அப்புறம் இன்ஜினியர் வேணும், அதுக்கு பிளான் வேணும். எவ்வளோ வேலை இருக்குது.
அப்போ தான் ஒரு ஒரு சீனு சொல்ல சொல்ல அப்படின்னு நான் அப்படியே ஆன்னு வாய் திறந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தவர்.
Amazing film.
ஒவ்வொரு இது ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் சொல்லி எப்படி இருப்பா நான் சார் நிஜமாக நீங்கள் கடவுள் சார், நான் பியூட்டிஃபுல் சார். இது இது நிரீக்ஷனா அதெல்லாம் ஒரு எ- என்ன கிளாசிக்காக இருந்தாலும் this is கிளாசிக்கோட கிளாசிக் சார், இது ஃபேண்டாஸ்டிக்.
ம் ம் நிச்சயம்.
அதுக்கப்புறம் தான் அந்த ஆ.
வீடு. அர்ச்சனா அக்கா அதுல ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க.
ஆமாம் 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 she got the best actress and I was supposed to get the best supporting actor for that film.
ம் Okay, but
எப்படி ஆச்சுன்னா, நான் வந்து என்னோட கல்யாண பத்திரிக்கை வந்து நான் எல்லாருக்கும் கு- கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓகே
கொடு- கொடுத்துட்டு அந்த பிஎஸ் சுப்பாராவ்னு ஒரு பேர் என்ன, what is name, PS சுப்பாராவா? He was one of the uh, judges in this award giving this thing.
okay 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 ah
அவருக்கு இது கொடுக்கும்போது கண்டிப்பாக வரேன் தம்பி, உன் கல்யாணத்துக்கு எ- எந்த கல்யாணத்துக்கு போகலான்னாலும் கூட என்ன பரவாயில்ல, உன் கல்யாணத்துக்கு வரலன்னா கடவுளே என்னை ம- என்னை மன்னிக்க மாட்டாருன்னு.
ம்
என்ன சார் பெரிய வார்த்தையில் பேச அதில் தம்பி உங்களுக்கு நாங்கள் உனக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு துரோகம் பண்ணோம்.
ம் என்ன
என்ன துரோகம் சார்? நீங்கள் என்ன சார் எனக்கு துரோகம் பண்ணுறது?
ம்
ஆமாம் தம்பி, வீடு படம் ஒன்று ப நடிச்சிருக்கீங்க தெரியும்.
ம்
ஆமாம் சார், அது அதுக்கு என்ன சார் துரோகம் பண்ணுறது? அந்த படத்தில் நீ தான் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர், எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க தம்பி.
ம் ம்
ஆனால் மலையாள பேட்ச் இருக்குல்ல, அந்த பேட்ச்காரங்களை வந்து அஹ், என்னங்க சார் இது, ஆல்ரெடி அர்ச்சனாக்கு ஒரு அவார்டு கொடுத்துட்டோம், அ- அந்த படத்துக்கு ஒன்று இது கொடுத்துட்டு அப்புறம் இங்கே மலையாளம் ஆர்டிஸ்ட்களை என்ன சார் பண்ணுறது?
ம் ம் ஆ புரியுது. ம்
ஒரு மலையாள ஆர்டிஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டராக நாலு படம் பண்ணியிருக்காரு, அவருக்கு நாலு படம் வந்திருக்கு.
ஓகே
இந்த பையன் வந்து ஒரே ஒரு படம் வந்திருக்கு.
ஓகே
அது பத்து படம் வந்தாலும் சரி, இப்போ இந்த இந்த கேரக்டர் தான் இருந்தாலும் அதெல்லாம் நான் ஒத்துக்கணும். இல்லைன்னா அர்ச்சனாக்கு அது கொடுத்துட்டு இவருக்கு கொடுங்க, ஹீரோனுக்கு வந்து மலையாளம் அஹ், இது கொடுங்க.
ம்
சரி, உங்க உங்களோட இது தலைவர் அர்ச்சனாக்கு அந்த இது கொடுத்துட்டு அஹ், அதான் அப்படி தான் மிஸ் ஆச்சு தம்பி உனக்கு, இல்லை நீ உ- உ- நீ வாங்க வேண்டியது சார், ஜனங்க கொடுக்கணும் சார் அவார்டு. இந்த அவார்டு என்ன இருக்குது?
That's
award பற்றியெல்லாம் never used to care, never used to care about all awards. Awards can be, but இப்போ இந்த காலத்தில் பாருங்க, எந்த கண்டமும் அவார்ட்ஸ் வாங்கிடலாம்.
கண்டிப்பா.
அவார்டு எந்த படத்தை கொடுக்கணும், அது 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 ப- பேர் எடுக்க வேணாம். But stupid awards can be bought, including இந்த அஹ், அது என்ன, இந்த நாட்டு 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 அந்த அந்த படத்துக்கு போய் அவார்டு, அந்த பாட்டுக்கு. எங்கள் அப்பா எப்போவே காலம் இருக்கு, எருப்பூட்டி போவாயோ அண்ணே சின்னண்ணே, அந்த பாட்டோட இது அவருக்கு ஆஸ்கர் கொடுத்துருக்காங்க. பட் ஆஸ்கர் வந்து இது காசு செலவழிச்சு வாங்கினது தான் அது.
புரியுது.
இரு- இருந்தாலும் that doesn't make Keeravani any lesser. Keeravani is beautiful composer, very good composer.
That's right. Beautiful.
But what I'm saying is, இன்னைக்கு ஆஸ்கர் அவார்டு கூட வாங்கிடலாம்.
Hmm.
You can buy any awards. So the award எல்லாம் I don't value awards at all. அது Aamir Khan அவார்டே வாங்க மாட்டேனே.
That's all. Oh.
You got என்ன படம் வந்து தங்கல்.
ம்.
He got best actor award. He refused to go.
ம்.
I don't care for this awards. What you guys to give me award?
ம்.
People must give me the award, not you guys. என்ன ஃபோன்.
நான் இப்போ லாஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணதை விட இப்போ இந்த தாடி நீங்க வச்சிருக்க காரணம் என்னன்னு சொல்றீங்களா கொஞ்சம்?
ஒரு நாள் திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் உடனே ஃபோன் எடுத்து என்னது சார், நான் மைத்ரி ஃபிலிம்ஸு அசோசியேட் பேசுகிறேன் சார், டைரக்டர் உங்களை பார்க்கணுன்னாரு. அப்போது கருப்பாக தான் இருந்தது இதில் போட்டு.
ம்.
சரி பேசல, அவர் அவர் கொடுத்தாரு ஃபோன் ஃபோன். இல்லை இல்லை சார், உங்களது உங்கள் ஒரு வீடியோ கால் பேசணும், உங்ககிட்ட பேச முடியுமா சார்? ஷேவ் பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்று பண்ணுங்க, எப்படி இருக்குங்களோ அப்படியே வீடியோ கால் பண்ணுங்க.
ம்.
பண்ணேன். பண்ணோன்னே பார்த்தாரு. பார்த்துட்டு நம்ம இந்த மாதம் கடைசியில் டுவெண்ட்டி செவன்த்து ஒரு டெஸ்ட் எடுக்கலாங்க, நீங்கள் டை பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, ஆஸ் it is அப்படியே வந்துருங்க.
ம். ம்.
அப்படியே பண்ணேன். பண்ணோடனே அந்த சாயந்தரம் வந்து இது ஒரு பீரியாடிக் ஃபிலிமுங்க, இதில் ரெண்டு கேரக்டர் இருக்குது. ஒன்று வந்து கலெக்டர் கேரக்டர், ஒன்று வந்து ஒரு ட்ரைபல் சீஃப்.
ம்.
இப்போது நைட்டு வந்துருக்கீங்க, நம்ம ஃபஸ்ட்டு அந்த கலெக்டர் கே கேரக்டரை ஸ்க்ரீன் டெஸ்ட்டில் எடுக்கலான்னு அந்த டர்பன் கிர்பன் அந்த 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 காலம் எயிட்டீன் ஃபிஃப்டிஸ் அந்த காலம் போட்டு எடுத்தாங்க.
ம். ஓகே.
எடுத்து குட் குட் குட்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த ட்ரைபல் எடுக்கலாம். அடுத்த நாள் வந்து வெறும் பேர் பாடி, ஒரு வேஷ்டி வேஷ்டி ஒன்று கட்டிட்டு முடியெல்லாம் இது பண்ணிவிட்டு, இந்த தாடி வந்து அப்போ கொஞ்சம் அங்கங்கே போயிட்டே இருந்தது.
ம்.
இந்த கம்பெனியில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் நான். டேரக்டரும் பார்த்து இப்படி பார்த்தாரு, அவர் ரவுண்டு ஒரு சூப்பர் சூப்பர் ஃபைன் ஃபைன் அப்படியே எல்லா எல்லா ரவுண்டையும் அடிச்சார். என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? இதான் சார் இப்போ ஃபேண்டாஸ்டிக்.
ம்.
அப்போது எல்லோரும் வெளியே போங்க எனக்கு காத்து சொன்னாங்க. சொல்லி இந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுற, no I decide that you good hundred percent for this character. But இந்த கேரக்டருக்கு வந்து மினிமம் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட்டிங் இருக்கும்.
ம்.
அது வந்து அடுத்த மாதம் ஒவ்வொரு மந்த்தும் டென் டேஸ் ஒன் வீக் அப்படி இருக்கும். So every month you must come here for ten days commit ஆகிட்டு அது. பட் நீங்கள் தாடி ஒன்றும் டச் பண்ணாதீங்க, நீங்கள் டை போடாதீங்க, இது இதெல்லாம் அப்படியே விட்டுருங்க. நான் எப்போ இது எப்போது சீசன்ஸ் வெட்டணும்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ வெட்டுங்க, இல்லை நான் ஒன்றும் ஒன்றும் பண்ணாதீங்க.
ம்.
இந்த படம் பண்ணால் வேறு எந்த படமும் பண்ண முடியாதுன்னு. சரி பரவாயில்ல, பேன் இண்டியா ஃபிலிம் ஓகே.
ம்.
இதில் பிரபாஸ் தான் மெயின் ஹீரோ பண்ணுறாரு. பிரபாஸோட அப்பா வந்து மிதுன் சக்கரவர்த்தி.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு ட்ரைபல் சீஃப். ப்ர பிரபாஸோட அம்மா வந்து ஜ ஜெ ஜெயபிரதா.
ம்.
மிதுன் சக்கரவர்த்தி ஜெயபிரதா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ம்.
அவங்களோட பையன் வந்து பிரபாஸ். பட் பிரபாஸ் வந்து எங்ககிட்ட தான் வளர்ந்து எல்லாம் எங்ககிட்ட எங்கள் எங்கள் கூட தான் இருப்பான். அவங்க அப்பா வந்து எங்கள் அன்டச்சபிள்ஸ். நாங்கள் அங்கே கீழே உட்காந்துட்டு இருப்பான், இவர் வந்து இப்படி கிங் மாதிரி இது மேலே த்ரோன் மேலே உட்காந்துட்டு இருப்பார்.
ம்.
பட் பிரபாஸ் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட். அவங்கள இருக்கிற அன்பு பாசம் உங்ககிட்ட எங்கே இருக்குப்பா? You're all fake.
ம்
அப்பாவுக்கும் ப- பையனுக்கும் ஆகாது. So that is the story.
Okay, so இவ்வளோ நேரம் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir.
You, it's a great pleasure, Charmi.
And எங்களுக்கு
Especially I met your good friend. Uh, I met a good friend and I met a co-star. Uh, hit list uh, நினைக்கும் போதெல்லாம் it's so great.
இல்லை, எனக்கு உண்மையிலே உங்க படங்கள்லாம் பார்த்து உங்க கூட ஹீரோயினா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சு நான் நடிச்சிட்டேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
So thank you, thank you very much, thank you.
Bye.